ஹாய், பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடைபெறுகிற முறைகள் நம்ம உலக பிரகாரமாக என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது தாங்க கதை. இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகை விலை ரொம்ப ஏறி போச்சு. நகை விலை ஏறினதில் ஒரு சிலருக்கு சந்தோஷம் இருக்குது. ஏன்னா நகை நிறைய வச்சுருக்கவங்களுக்கு ஆஹா நகை விலை ஏறிட்டே, அப்பா நம்ம இத்தனை பவுன் வச்சுருக்கோமே, ஜாலி தான், நம்ம எத்தனையோ லட்சத்துக்கு அதிபதி அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள பெருமையும் வந்துடுது. அது இல்லாமல் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே நகை விலை ஏறிட்டுன்னுட்டு ஏழை மக்களை பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எப்படின்னா, தன் பிள்ளைகளுக்கு இனிமே தான் சேர்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே இருக்குது அப்படின்னா அப்போ 20 பவுனு 50 பவுனு 100 பவுன் போட்டவங்க இப்போ 20 பவுன்னாலும் ஓகே. ஏன்னா நகை விலை ஏறிட்டு சரி இருக்கப்பட்ட கஷ்டப்பட்டவங்கள்ட்ட இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னாலும் படிப்பு இருக்குது சரின்ட்டு லைட்டு ஓகேன்றவாங்க. ஆனால் இந்த ஏழை மக்கள் ஒன்றுமே இல்லாதவங்க இப்போ தான் பிள்ளைகள் படித்து வேலைக்கு போய் இனிமேல் நகை செய்யணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த அளவுக்கு நகை விலை ரொம்ப ஏறிட்டு. இதில் பாதிக்கப்பட்டவர்கள் யார் அப்படின்னா நடுத்தருவில் உள்ளவங்க, நடுத்தருவாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க, ஏழையும் இல்லாமல் பணக்காரரும் இல்லாமல் இருக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்கள பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, போட்ட நகையை வந்து விற்றுட்டாங்க. சரியா, விற்றாச்சு, ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தமாக விற்றாச்சு. அப்போ விற்றுட்டாங்கங்கும்போது அவங்க மனசில் ஐயோ நகை விலை ஏறிட்டே, நம்ம எத்தனையோ பவுனை விற்றுட்டோமே, இன்றைக்கி நகை விலை ஏறிட்டே இந்த மனுஷன் இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் கணவர் மேலே கோபம் வருது. அது அவங்க கணவர் மனைவிக்குள்ளே கோபம் வந்தால் பரவாயில்ல, இதில் குத்தி விட்டு கூத்து பார்க்குறவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள சொன்னால் கேட்டியா, நகை விலை ஏறிட்டே நீ வித்திய, இன்னைக்கு பாரு நகை விலை எங்கே ஏறிட்டு. தயவு செய்து தாழ்மையாக கேட்டுக்கிறேன், யாருமே அப்படி யாரையும் குத்தி பேசாதீங்க. ஒரு அக்கா அவங்க பக்கத்தில் உள்ளவங்க அப்படியே சொல்லி அந்த அக்காவுக்கு மென்டல் மாதிரி ஆயிட்டு, ஐயோ நான் நகை வச்சுருந்தேனே, இன்னைக்கு நகை விலை ஏறிட்டே, எப்போ பார்த்தாலும் நீ நகையை ஏன் விற்றா ஏன் விற்றா ஏன் விற்றா, நகை விலை ஏறிட்டு ஏறிட்டு. ஏங்க உயிரோடு ஆண்டவர் வச்சிருக்காரு, அதுக்காக நன்றி சொல்லுங்கங்க. நகை வந்து இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இல்லாமல் போவோம், நான் ஏறும் இறங்கும். ஏன் அதுக்கே ஒரு முற்றுப்புள்ளி வந்து நகைக்கு வேல்யூவே இல்லாமல் போயிட்டிங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால தயவுசெய்து நகை விலை ஏறிட்டே ஏறிட்டே ஏறிட்டேன்னு சந்தோஷப்படுறவங்க சந்தோஷப்படுங்க, துக்கப்படுறவங்க துக்கப்படாதீங்க.
நகை விலை ஏறிட்டு என்கிட்ட இல்லையே அப்படின்னு கவலைகள் வேண்டாம். நம்மளை கர்த்தர் இன்னும் அபரிதமாக ஆசீர்வதிப்பார். நகைக்கும் மேலான கோடி கோடி நன்மைகள் கர்த்தர் நம்மளுக்கு கொடுப்பார், சரியா? அதனால நம்ம அந்த இதில் அந்த எண்ணங்களே வேண்டாம். அது நினச்சி நினச்சி நிறைய பேர் மெண்டலாகிற சூழ்நிலையில் ஆயிட்டாங்க லேடிஸ். அது அப்படியே மைண்டில் ஏற்றுக்கிட்டு சில பேர் நான் பார்த்தேன். இப்போது நம்ம ஊர் சைடு திருநெல்வேலி, நாகர்கோவில் அந்த சைடெலாம் பார்த்தா நகை தான் நிறையா அள்ளி அள்ளி 100 பவுனு 50 பவுனு போட்டு வர்றவங்க தான் அதிகம். இப்போ இல்லை அப்படிங்கும்போது அவங்களால அதை தாங்க முடியல. அதனால் தயவுசெய்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. இல்லையே சந்தோஷப்படுங்க. ஏன்னா வெளியில் போக முடியாது. நகையை அறுத்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கொலை பண்ணிட்டு போயிடுறான். அதனால் அதை பற்றி நினைக்காதீங்க, சரியா? அதை பற்றி யாரும் மற்றவங்கக்கிட்ட எப்பா நீ ஏன் விற்றா, நீ ஏன் இது பண்ணா, இப்போ ஏறிட்டே ஏறிட்டேன்னு அப்படி குத்தி காமிக்காதீங்க. அது ரொம்ப பாதிக்கப்படும், மனசளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டுக்குவாங்க. இப்படிப்பட்டவங்க கண்டிப்பாக நீங்கள் இருப்பீங்க. இந்த கதையை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க கூட இருப்பீங்க. உங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் டெய்லி நீங்கள் கதை பார்க்குறவங்க உங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, சரியா? அதை பார்த்தா தான் எனக்கு தெரியும், சரி நம்ம இப்படி இப்படி எது எது தப்பு ரைட்டு என்ன ஏது எல்லாம் போட்டு விடுங்க, நானும் பார்க்கேன். கர்த்தர் சித்தமானால் பைபிளிலிருந்து ஸ்டோரி எடுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். அது கூடிய சீக்கிரத்தில் வரும், அதுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஓகே, வேறு ஒன்றும் இல்லை. தயவுசெய்து நகை விலை ஏறிட்டே ஏறிட்டே ஏறிட்டேன்னு சந்தோஷப்படாதீங்க. இறங்குற காலமும் திடீர்னு வந்துடும். அதனால் ஏறிட்டு அப்படிங்கிறவங்க சந்தோஷம்தான். உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் தான் கோடீஸ்வரர். அதே மாதிரி இல்லைங்கிறவங்களையும் அசிங்கப்படுத்தக்கூடாது, சரியா? இல்லையே உங்ககிட்ட ஒன்றும் இல்லையே அப்படின்னு யாரையும் யாரும் அசிங்கப்படுத்தாதீங்க. அது ரொம்ப மனசளவில் பாதிக்கப்பட்டு மென்டல் ஸ்டேஜுக்கு போகிற ஆட்கள். அன்னைக்கெலாம் ஒரு அக்கா பார்த்தா அவங்க இன்னும் கொஞ்ச நாளில் மென்டல் ஆயிடுவாங்க போல், அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டுட்டாங்க. அவங்கள எப்படி சொல்கிறது, அதுலேருந்து அவங்களால மீற விடலை. நானும் எவ்வளோ சொல்லி பார்த்தேன், அக்கா இதுதான் அற்ப இது உலக பிரகாரமாக இருந்துகிட்டு இருக்கோம், வெள்ளியும் பொண்ணும் கர்த்தருடையது அது. ஆஹா, அவங்க என்ன சொன்னாலும் புரியல. அது அந்த அளவுக்கு மைண்டு இதாயிட்டு. அதனால யாருமே தயவுசெய்து அதை குத்தி குத்தி பேசாதீங்க. ஓகே, பாய்.